கமிஷனர் பூட்டக்கர் அவர்கள் ஒரு சமயம் சிக்காகோ நகரில் பிரசங்கம் செய்தார் கூட்டத்தின் முடிவில் துக்கத்தால் உள்ளமுடைந்த ஒருவர் டக்கரை அணுகி ஐயா கிறிஸ்து உங்களுக்கு அருமையானவராகவும் சகாயராகவும் இருக்கிறார் என்று பிரசங்கித்தீர்கள் அது சரிதான் ஆனாலும் உமது மனைவியை இழந்து மறைந்து போன தாய்க்காக பிள்ளைகள் ஏங்கி அழும் நிலை வந்தார் அந்நேரத்தில் உங்களால் அவ்விதம் சொல்லக்கூடுமா என்று கேட்டுவிட்டு சென்றார் இச்சம்பவம் நடந்த சில நாட்களுக்கு பின் உயரிய பண்பும் நற்குணங்களும் அழகும் நிறைந்த மனைவி ரயில் விபத்தில் அகப்பட்டு அடைந்தார் அவரது உடல் ரச்சினிய சேனையாரின் ஆராதனை கூடத்தில் இறுதி ஆராதனைக்காக வைக்கப்பட்டிருந்தது ஏராளமானோர் அங்கு கூடியிருந்தனர் ஆராதனை முடிந்தவுடன் பூட்டக்கர் பெட்டியில் கிடத்தப்பட்டிருந்த தமது அருமை மனைவியின் உடலை ஒருமுறை நோக்கிய பின் அங்கு கூடியிருந்தவர்களின் பக்கமாய் பார்த்து சில தினங்களுக்கு முன் என் பிரசங்கத்தின் முடிவில் ஒருவர் முன் வந்து என்னிடம் என் மனைவி மறித்து என் பிள்ளைகள் தாய்க்காக ஏங்கி அழும் நிலை வந்தார் அச்சமயம் கிறிஸ்து எனக்கு போதுமானவர் என்று என்னால் சொல்ல முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு சென்றார் அந்த சகோதரர் இந்த கூட்டத்தில் இருப்பார் இதோ அவர் கூறியபடி இந்த நேரத்தில் அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்து எனக்கு போதுமானவராகவும் அருமையானவராக இருக்கிறார் என்பதை சொல்ல விரும்புகிறேன் என் இருதயம் இந்நேரத்தில் நொறுக்கப்பட்டிருக்கிறது என் உள்ளத்திலிருந்து இரத்தம் வழிந்து ஓடுகிறது என்றாலும் என் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு பாட்டு துணித்துக் கொண்டிருக்கிறது கிறிஸ்துவே அப்பாட்டை என் உள்ளத்தில் வைத்துள்ளார் என் அருமை மனைவி மறைந்த போது என் குழந்தைகள் இதோ கண்ணீர் சொரிந்து நின்ற போது கிறிஸ்து என் உள்ளத்தில் இந்நேரத்தில் ஆறுதலாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை அந்த சகோதரனுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்றார் உண்மையாகவே அந்த சகோதரரும் அந்த கூட்டத்தில் தான் இருந்தார் பூச்சக்க அறிவாறு சொல்லி முடிந்ததும் பின்னால் அமர்ந்திருந்த அவர் எல்லாரையும் கடந்து நடந்து வந்து சவப்பெட்டியின் அருகில் முழந்தால் படியிட்டு கிறிஸ்து ஆறுதலை அளிக்க கூடியவரானார் இதோ இந்நேரமே நானும் அவரண்டை சரணடைகிறேன் என்று சொன்னான் அதன் பின் அவர் தேவனின் மேலான ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் வந்தார் இவரும் தன் மனைவி இழந்தவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது பரிசுத்த பவுல் தனது நிருபத்தில் எழுதி போகும் போது எழுதினார் மற்றவர்களை போல துக்கித்து எனக்கு மனதில்லை இந்நாட்களில் அருமையானவர்களை பிரிந்து கடினமான சூழ்நிலையில் இருப்பவர்கள் யாராவது இதை கேட்பீர்களானால் கிறிஸ்துதாமே உங்கள் இருதயத்தில் ஆறுதலை தந்து கடந்து போனவர்களை மறுபடியும் சந்திக்கிற வரைக்கும் உங்களை தமது விசுவாசத்தில் காத்துக்கொள்வாராக